ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த நம்பிக்கையாளரான தும்பல் பங்கு மக்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு நான் பார்ப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ரொம்ப நாள் கழித்து இந்த ஆலயத்திலே திருப்பலி நிறைவேற்றி ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்வது, நற்கருணை நாதரை நமக்கு உணவாக நாம் பெற்றுக்கொள்வது எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதுவும் பொன்விழா சமயம், ஐம்பது ஆண்டுகள் மிக மிக முக்கியமான ஒரு நேரம். பைபிளில் ஏழு வந்து ரொம்ப நல்ல நம்பரு. ஏழு தடவை ஏழு நாற்பத்தொம்போது முடிஞ்சு அந்த ஐம்பதாவது வருஷம் வந்து ஜூபிலியா கொண்டாடணும் அப்படின்னு பைபிள்லேயே சொல்லியிருக்கு. லேவியர் நூல் இருபத்தைந்தாம் அதிகாரம் அதை பற்றி அழகா சொல்லுது. அந்த சமயத்துல என்ன செய்யணுமா, எல்லாரும் காணி ஆட்சிக்கு திரும்ப வேண்டும். எவ்வளோ பேர் கடன் தொல்லையினால அடிமையானார்கள், ஏழையானார்கள், அவர்களுக்கெல்லாம் நிலத்தை திருப்பி கொடுத்துடணும், ஒரு நீதி. இன்னொரு பக்கம் ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற நேரம், இன்னொரு பக்கம் எல்லாரையும் மன்னிக்கின்ற நேரம், இன்னொரு பக்கம் புதிதாக தொடங்குகின்ற நேரம், மீண்டும் புதிதாக வாழத் தொடங்குகின்ற நேரம். அதுபோல நம்முடைய தும்பல் பங்குல எல்லா மக்களும் ஆண்டவர் மீது நம்பிக்கையை ஆழப்படுத்துகின்ற ஒரு நேரமாக இந்த ஆண்டு திருவிழா அமைய வேண்டும். தொடர்ந்து நீங்கள் எல்லாம் வளர வேண்டும் என்று எனக்கு ஆசை. இன்றைக்கு நம்ம வந்து தூய ஆவியானவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். நம்ம வந்து எல்லாருக்கும் தெரியும், சின்ன பிள்ளைங்கள்லாம் முதல்ல என்ன சொல்லி கொடுக்குறாங்க? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். அதுதான் நம்ம வந்து முதல்ல கத்துக்கிறது. ஒரே கடவுள் மூன்று ஆட்களாய் இருக்கிறார். அதுதான் அடுத்த வாரம் நம்ம வந்து கொண்டாடுவோம். மூவரு கடவுளின் விழாவை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. அதே போல நம்ம ஊர்ல திருவிழா, அது வேற விஷயம். மூவரு கடவுளின் பெருவிழா. நம்ம வந்து இந்த தூய ஆவியானவர் யாருன்னு கேட்டா, தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருக்கிற அன்பு. அவர் சீடர்களுக்கு அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவுக்கு கொடுக்கப்பட்டார் என்றால், ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு அருளப்பட்ட தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு உங்கள் இதயங்களிலே பொழியப்பட்டுள்ளது. கடவுளுடைய அன்புதான் தூய ஆவியானவர். அவரை அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பெற்றுக்கொண்டார்கள். நாம் எல்லாரும் ஏற்கனவே ஞானஸ்நானம் பெற்றபோது, திருமுழுக்கு பெற்றபோது பெற்றுக்கொண்டோம். இன்னும் நிறைவாக உறுதி பூசல் சமயத்தில் பெரியவர்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொரு நாளும் தூய ஆவிக்காக நாம் வேண்ட வேண்டும். அவர் இருந்தால் நமக்கு அற்புதங்கள் நிகழும். மறைக்கல்வி கற்றுக் கொடுக்கும் போது, ஞானோபதேசம் கற்றுக் கொடுக்கும் போது சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், தூய ஆவியினுடைய கொடைகள் ஏழு. பழைய தமிழ்ல ஞானம், புத்தி, விமரிசையுடன் அறிவு, பக்தி, திடமும் தெய்வ பயமான ஏழு வரங்களை நீர் எமக்கு ஈவாயே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானம் கிடைக்கிறது, புத்தி கிடைக்கிறது, விமரிசை கிடைக்கிறது, அறிவு, பக்தி, திடம், தெய்வ பயம் எல்லாம் தூய ஆவியினால கிடைக்கிறது. அதே போல கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்துல ஒன்பது கனிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அன்பு, மகிழ்ச்சி, அமைதி என்றெல்லாம் ஒன்பது கனிகள் தூய ஆவியால் கிடைக்கிறது. இன்னைக்கு என்னுடைய ஆசை, தூய ஆவியை இன்னும் முழுமையாக நீங்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தூய ஆவியை பெற்றுக்கொண்ட முக்கியமான ஒரு நபர்தான் நம்முடைய தாய் அன்னை கன்னிமரியா. லூர்து நகரிலே காட்சி கொடுத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு, ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி முதல் காட்சி. அன்றையிலிருந்து அந்த ஆண்டு ஜூலை மாதம் பதினாறு வரைக்கும் பதினெட்டு முறை மாதா காட்சி கொடுத்தார்கள். பதினெட்டு முறை மாதா காட்சி கொடுத்தார்கள். அந்த காட்சிகளினூடே அந்த பெர்னதெத் அம்மா ஒரு ஏழை பெண், அதிகம் படிக்காதவர்கள், அவர்களுக்கு தான் காட்சி கொடுத்தார்கள். நான் வந்து பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற பெரன்னீஸ் மலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த மாதா காட்சி கொடுத்த இடத்திற்கு, லூர்து நகருக்கு பல முறை போகின்ற, போய் திருப்பலி ஒப்பு கொடுக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ரோமையில படிக்க போகும்போது முதல் தடவை போனேன். அதற்கு பிறகு ஒரு ஆறு ஏழு முறை இருக்கும் நான் அங்கே போனேன். வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் லூர்து மாதா காட்சி கொடுத்த இடத்துக்கு போகாமல் நான் வந்ததே இல்லை. எல்லாம் சொல்லுவாங்க, ரோமுக்கு போறவங்க வேடிக்கை பார்க்க போறாங்க, ஆனால் லூர்து நகருக்கு போறவங்க தான் ஜெபிக்க போறாங்கன்னு சொல்லி. அங்க வந்து நான் கேலி கூத்தை பார்க்கவில்லை, குடித்துவிட்டு ஆடுவதை பார்க்கவில்லை, சிரித்து கும்மாளம் அடிப்பதை பார்க்கவில்லை. அங்க போனாவே அவ்வளவு பக்தியா இருக்கும். மாதா காட்சி கொடுத்த அந்த இடத்துல இருக்கிற கெபி, பக்கத்துல நீரோடை, நீரூற்று அங்கே இருக்கிறது. ஏராளமான நோயாளிகள் அங்கே ஒவ்வொரு நாளும் வருகின்றார்கள். நிறைய புதுமைகள். எத்தனை புதுமை என்றால் எத்தனை பேர் வருகிறார்களோ அத்தனை புதுமை என்று சொல்ல வேண்டும். நானே கூட லூர்துக்கு போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு காரியத்துக்காக மாதாவிடம் கேட்பேன். மாதா அதை செய்தார்கள். நோயாளியை குணப்படுத்தினார்கள். சில பேருடைய கஷ்டம் தீர்ந்தது, ஒருவருடைய கேன்சர் வியாதி தீர்ந்தது. இப்படியெல்லாம் யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்களுக்காக நான் ஜெபித்தேன். மாதா அற்புதங்களை செய்தார். நல்லது, நாம் லூர்து மாதாவை இப்படி நம்முடைய பாதுகாவலியாக கொண்டிருப்பது மிக மிக நல்லது. ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி வேர்ல்டு சிக் பீப்புள்ஸ் டே என்று கொண்டாடப்படுகிறது. அகில உலக நோயாளிகளின் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் மாதாவனுடைய பரிந்து பேசலால் எல்லாரும் நோய் நீங்குகிறார். எனவே மாதாவை நாம் உற்று பார்க்க வேண்டும். மாதாவை பற்றி நான் சொல்லும்போது அடிக்கடி திரு அவையினுடைய போதனையை சொல்லுவேன். ஏன் வந்து நம்ம மாதாவுக்கு வணக்கம் செலுத்தணும், மரியாதை செலுத்தணும்? ஏன்னு கேட்டா, மாதா வந்து நம்முடைய அம்மா. இந்த உலகத்துல நம்ம பெற்றெடுத்த ஒரு அம்மா. இன்னொரு பக்கம் இயேசுவே கல்வாரி மலையிலிருந்து நமக்கு கொடுத்த அம்மா. இதோ உன் மகன் அப்படின்னு அருளப்பரை காட்டி ஆண்டவரே மாதா கிட்ட ஒப்பு கொடுத்தாங்க நம்மளெல்லாம். இதோ உன் தாய் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் பிள்ளையா மாதா கிட்ட ஒப்பு கொடுத்தாங்க. பாருங்க, தாயை அடையாளம் காட்டினார் ஆண்டவர். அந்த அம்மா அவ்வளவு நம் மீது அக்கறை கொண்டிருக்கிறார்.
அந்த அம்மா கிட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் நம்ம கேட்கும்போது மாதா ஏமாத்துவாங்களா? ஏமாற்ற மாட்டாங்க. எவ்வளவு புதுமை. நானே கூட நிறைய இடத்த சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கம்போடியான்னு ஒரு நாட்டுக்கு போனேன். மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி இப்போ வரப்போகுது. அப்போ வந்து திடீர்னு இன்னொரு ஃபாதர் கூட சேர்ந்து எனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. எங்கெங்கேயோ இருந்துட்டு இங்கே தான் வந்து சாக வந்துமான்னு நினச்சி கடைசி ஜபத்தெல்லாம் சொல்லிட்டேன். மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி மாதா எலிசபெத் அம்மாவை சந்தித்த தருணம். நான் போகிற அந்த வேன் வந்து திடீர்னு ஒரு பெண் வந்து டூ வீலரில் குறுக்க வந்துடுச்சு. உடனே அந்த டிரைவர் வந்து அப்படியே லெஃப்ட் சைடு இப்படி அந்த பெண்ணை வந்து மேலே மோதாமல் இருக்க, லெஃப்டில் போனால் ஒரு பெரிய பள்ளம். ஐயோ அந்த பள்ளத்தில் விழ போகிறோன்னு சொல்லி அவர் அப்படியே ஒரு ரைட் டேர்ன் பண்ணார். பண்ணால் அப்படியே you turn ஆயிட்டு வண்டி. அது நேஷ்னல் ஹைவே, பெரிய ரோடு. அதில் என்ன புதுமைனா you turn ஆகி எங்கள் வண்டி ஸ்லோ மோஷனில் கீழே விழுந்துருச்சு. அந்த நேரம் பார்த்து எந்த வண்டியும் வரல பாருங்க. எப்போ பார்த்தாலும் வேகமாக வண்டி, ஒரு டூ வீலர் வந்து இந்த வேனில் மோதி இருந்தால் கூட நான்லாம் அவுட்டு. மாதா தான் காப்பாத்துனாங்க பாருங்க அஞ்சு வருஷம் முன்னாடி. அதனால யாருன்னா உனக்கு என்ன வயசு பிஷப்னு கேட்டா அப்ப நான் என்ன வயசு சொல்லு, அஞ்சு வயசு தான் ஆகுதுன்னு சொல்லு. அஞ்சு வயசு தான். ஏன்னா மீண்டும் மாதா உயிரை கொடுத்தார். இது ஒரு புதுமைப்பா, உண்மையா புதுமை மாதாவுக்காக. ஆகையினால்தான் என்னுடைய ஆயர் நியமனம் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி மே மாசம் முப்பத்தொன்னாம் தேதி தான் அறிவிச்சார் பாப்பானார். மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி, இப்போ மூணு வருஷம் ஆக போகுது ஆயராக நியமிக்கப்பட்டு மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி. எதுக்குன்னா நான் சொன்னேன், ஒன்று மாதா என்னை காப்பாத்துனாங்க, இன்னொரு பக்கம் மாதா வந்து இயேசுவை வயிற்றிலே சுமந்து கொண்டு யாரை பார்க்க போனாங்க? எலிசபெத் அம்மாவை பார்க்க போனாங்க. போய் வந்து எலிசபெத் அம்மா என்ன சொல்றாங்க, அப்படியே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு மட்டும் மகிழ்ச்சி இல்லை, அங்க ஆறு மாசம் புள்ள வேற வயிற்றுல இருக்கு. யார் அது? திருமுழுக்கு யோவான் ஸ்நாபக அருளப்பர், அவர் வேற இருக்கார். நான் மட்டும் மகிழ்ச்சியால துள்ளல, அந்த என் குழந்தையும் துள்ளுது. அங்க வந்து சக்கரியாவை பத்தி எழுதி இல்லை, நிச்சயமா சக்கரியாவும் தான் மகிழ்ந்திருப்பார், சக்கரியாவும் தான் மகிழ்ந்திருப்பார். சக்கரியாவுக்கு அப்ப வந்து பாருங்க, அவர் வந்து பேசவே முடியாம இருந்தார்.
திருப்பி யோவான் பிறந்த பிறகுதான் பேச தொடங்குறார் இல்லையா? அந்த கோயில்ல அவருக்கு கொடுக்கப்பட்ட செய்தியின் போதே பேச்சை இழந்து விட்டார். ஆனால் அவரும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் மாதா போன உடனே. அதனால மாதாவை போல நாம எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்றுதான் அந்த மே மாசம் முப்பத்தொன்னாம் தேதி. பாருங்க, எல்லாரும் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். மாதா கருவுற்றது மனிதனால் அல்ல, தூய ஆவியாரால் கருவுற்றார். ஆகையினால்தான் இயேசு கடவுளுடைய மகன். தூய ஆவியாரால் கருவுற்றார், தூய ஆவியை பெற்றுக்கொண்டார். முதல் கரிஸ்மேட்டிக், முதல் ஆவியால் தொடப்பட்டவர் யாருன்னு கேட்டா நம்முடைய மாதா. அதே போல உயிர்த்த பிறகும் சீடர்களோடு இணைந்து ஜெபிக்கிறாங்க. மாதா மீது தூய ஆவியானவர் வந்தார். தூய ஆவியால் வழி நடத்தப்பட்ட மாதா என்னென்னலாம் செய்தாங்களோ அதையே நாமும் செய்யணும். முதல்ல என்ன சொன்னாங்க? கடவுளால் ஆகாது எதுவுமே இல்லை அப்படின்னு சமணசு சொன்ன உடனே மாதா என்ன சொன்னாங்க? அப்படியே சரண்டர், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். எனக்கு ஆசை, நான் ஃபாதர்ட்டையும் சொன்னேன், இந்த சிஸ்டர்கிட்டையும் அன்னைக்கே சொன்னேன், மொபைல் வச்சிருக்கவங்க எல்லாரும் தினந்தோறும் பைபிளை கேட்கணும் அப்படின்னு சொல்லி. என் குரல்ல பைபிள் ஃபுல்லா இருக்கு, எல்லாரும் கேட்குறீங்களான்னு தெரியாது, கோயிலுக்கு போறீங்களோ போகலையோ, நாலாயிரம் பிரசங்கம் இருக்குது. மொபைல் மட்டும் வச்சுக்கிட்டு கண்ட கண்ட சினிமா பாட்டு, அந்த ஜோக்கு இந்த ஜோக்கு கேட்டாலாம் போதாது. மாதா என்ன சொன்னாங்க? இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். மொபைல் வச்சிருக்கேன் பிஷப், எனக்கு யாருமே இதை பத்தி சொல்லலை, நான் கேள்விப்படவே இல்லை அப்படின்னா நான் ரொம்ப வருத்தம் தான் படுவேன், ரொம்ப வருத்தம் தான் படுவேன். இன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் பைபிளை கேட்கணும். படிக்க நேரம் இல்லாம இருக்கலாம், கேட்க நேரம் இல்லாம இருக்கா? இல்ல. காலையில அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு எழுந்தா ஒரு மணி நேரம் பைபிள் கேட்கலாம், ஆஹ் கிளம்பி வெளியே போற வரைக்கும் இல்லையா? கேக்குறீங்களா? அப்பதான் நம்ம வந்து மாதாவனுடைய பிள்ளைகள், மாதாவனுடைய பிள்ளைகள் ஞாபகம் இருக்கட்டும். அப்புறம் திருப்பி சொல்லியிருக்கு, மரியா நடந்ததையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார். மரியா ஜெபித்தார். ஜெபித்தால் தூய ஆவி. ஜெபம்னா என்ன? ஐயோ சாமியார் சிஸ்டருக்கு தான் ஜெபம் பண்ண தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. ஜெபம்னா என்ன? கடவுளோடு பேசுவது, கடவுள் பேசுவதை கேட்பது. ஜெபம்னா என்ன? கடவுளோடு பேசுவது, கடவுள் பேசுவதை நாம் கேட்பது. அதை ஒவ்வொரு நாளும் செய்யணும். ஒவ்வொரு நாளும் பூசைக்கு போக முடியாம இருக்கலாம், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க முடியாதுன்னு யாரும் சொல்லவே முடியாது. நிச்சயமா கடவுளோடு பேச முடியும். ஆண்டவரே எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்கலாம். ஆண்டவரை பார்த்து புலம்பலாம், ஆண்டவரை பார்த்து மன்னிப்பு கேட்கலாம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். இது பெரிய கஷ்டமா? கஷ்டமே கிடையாது. எல்லாத்த விட முக்கியமா ஆண்டவர் பேசுவதை கேட்கலாம். எப்படி? பைபிள் படிக்கும் போது, பைபிள் கேட்கும் போது. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டாம், தூய ஆவி இன்னும் அதிகமாக கொடுப்பார். தூய ஆவி கிடைக்க கிடைக்க இன்னைக்கு வாசிக்கு கேட்ட மாதிரி நாம் வந்து அப்பா தந்தையே என்று கடவுளை பார்த்து கூப்பிட இன்னும் அதிகமாக ஜெபிக்க அவர் வல்லமையை தருவார். அதை மறக்க கூடாது. ஜெபிக்கணுமா? கடவுளுடைய வார்த்தையை நாம் இன்னும் அதிகமாக கேட்டு அதன்படி நடக்க வேண்டுமா? மாதாவை நாம் பின்பற்றணும். அப்புறம் பாருங்க, தூய ஆவியால் நிரப்பிய மரியா எங்க போனாங்க? எலிசபெத் அம்மாவை பார்க்க போனாங்க. அங்க போய் என்ன செஞ்சிருப்பாங்க? உதவி செஞ்சிருப்பாங்க அவங்க, இல்லையா? எலிசபெத் அம்மாவை வாழ்த்தினார்கள், சமைச்சிருப்பாங்க, துவைச்சிருப்பாங்க, பெருக்கி இருப்பாங்க, ஆடு மாடை பார்த்து இருந்திருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா நம்ம வந்து மாதாவை போல தூய ஆவியை பெற்றவர். சாதாரண வேலை பாருங்க, இதுதான் மாதா வந்து செய்தார்கள் பாருங்க. அப்புறம் மாதா இறைவனை புகழ்ந்தார்கள். மாதா என்ன செஞ்சாங்க? கானாவூர் திருமணத்தார் திராட்சை ரசம் இல்லாமல் தவித்த போது அவர்களுக்காக பரிந்து பேசி புதுமை செய்ய மகனை தூண்டினார்கள். மாதா அக்கறையோடு மகனை தேடி போனார்கள். பன்னெண்டு வயசுல மட்டுமல்ல, முப்பது வயசுலயும் தான் பிள்ளை சாப்பிடலன்னும் போது தேடி போனாங்க. மாதா என்ன செஞ்சாங்க? சிலுவை அடியில நின்று கொண்டிருந்தார்கள். எப்படி? நம்பிக்கையில, பிறரன்பில், அக்கறையில மாதா நமக்கு எடுத்துக்காட்டாய் இருக்கிறார். தூய ஆவியை பெற்றுக்கொண்டால் நாம் எல்லாரும் மாதாவை போல நம்ப வேண்டாம், மாதாவை போல நல்லது செய்ய வேண்டும், மாதாவை போல மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும். சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிறீங்க, எப்ப அப்பா அம்மா சந்தோஷப்படுவாங்க? ஒழுங்கா கீழ்ப்படிந்து நடக்கும்போது, நல்லா படிக்கும்போது அப்பதான் மகிழ்ச்சியா இருக்கும். ஒழுங்கா படிக்காம ஃபெயில் ஆனா, ரொம்ப மோசமா மார்க் வாங்கினா பெற்றோருக்கு இன்னும் வேதனையை தான் கொடுக்கிறீர்கள். அதே போல பெற்றோர்கள் இருக்கிறீர்கள், தியாக வாழ்வு. சில பேர் ரொம்ப குடிக்கிறாங்க, மனைவி பிள்ளைகள்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. அது வந்து மாதாவினுடைய பிள்ளைகளுக்கு அர்த்தமே கிடையாது. கடவுளை நம்ப வேண்டும், கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். என் வீட்டில் இருப்பவர்கள், என்னோடு வாழ்பவர்கள் என்னால் மகிழ்ச்சி அடைய வேண்டும். தூய ஆவியின் கனிகளை பற்றி நான் காலையில சின்ன கொல்லப்பட்டியில சொன்னேன். அப்ப முக்கியமா மூணை பத்தி சொன்னேன். ஒண்ணு, முதல் தூய ஆவி வந்தா முதல் கனி வந்து அன்பு. நீங்க எல்லாரும் அன்பா இருக்கணும். வீட்டுல அன்பா இருக்கணும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அப்பா பிள்ளைகள், அம்மா பிள்ளைகள் எல்லாம் அன்பா இருக்கணும். அது தூய ஆவியினுடைய கனிகள். பங்கு தந்தையோடு, அருள் சகோதரிகளோடு அன்பா இருக்கணும். அன்பு இல்லைன்னா நம்முடைய திருநாள்லாம் வேஸ்ட். ரெண்டாவது மகிழ்ச்சி. தூய ஆவியினுடைய கனி என்னது? மகிழ்ச்சி. நாம் மகிழ்ச்சியா இருக்கிறோமா முக்கியம் இல்லை, என்னால என் வீட்டாரெல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்களா அதான் முக்கியம். என்னால எத்தனை பேர் மகிழ்ச்சியா இருக்காங்க அதுதான் முக்கியம். மூணாவது சமாதானம். அன்றைக்கு இன்னைக்கு முதல் வாசகத்துல வாசிக்க கேட்டோம். நம்ம தூய ஆவி இறங்கின உடனே ஒரு மொழியில பேசினாங்க, பதினாறு மொழியில புரிஞ்சுக்கிறாங்க. ஒற்றுமை, சமாதானம். அன்பாயிருங்க, மகிழ்ச்சியாயிருங்க, சமாதானமாயிருங்க. மாதா நம்மை கைவிட மாட்டார். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுன்னு சொன்னா மட்டும் போதாது. அம்மா, உன்னை போல ஒரு மாதாவாக, ஒரு பெண்ணாக நான் இருப்பேன், நான் நம்புவேன், இறை வார்த்தையை கேட்பேன், ஜெபிப்பேன், குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வேன் என்று முடிவு கொண்டு இந்த திருவிழாவை கொண்டாடுங்கள். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.